எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து 73 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. I am very happy, I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு என்னென்னா, ஸோ மழை சென்டிமீட்டர் இருக்கு இல்லைங்களா, அதை ரெயின் எப்படி வந்து அளக்குறாங்க, இதெல்லாம் அளந்து அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு மழை எத்தனை சென்டிமீட்டரில் பதிவாகிருக்குன்றதை கணிப்பாங்க. ஸோ அதை வந்து அந்த டெஸ்ட் டிவி டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு இந்த மழை சென்டிமீட்டர் வந்து சிதறாமல் இருக்குதுன்னு சொல்லி அதில் வந்து அந்த ஃப்ளூயர் இருக்கு இல்லையா, அதில் வந்து எப்படி மழை துளி விழுது சிதறாமன்னு சொல்லிட்டு அதை எத்தனை மில்லிமீட்டர் சென்டிமீட்டர்னு பார்த்து கணக்கிட்டு தான் மழை இத்தனை சென்டிமீட்டரில் பதிவாயிருக்கு அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சு எல்லாம் சொல்கிறாங்க. ஸோ தெரியாதவங்க இந்த பதிவை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பதிவு share பண்ணுறேன். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. பை பாய், சிலர் கைஸ். உங்கள் சுகன்யா.